வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மனநிறைவு, மன நிம்மதி, மனசாந்தி, மனமகிழ்ச்சி கிடைக்கட்டும். அதோடு உங்கள் வாழ்க்கை பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் உயர்வுகள், நிலைகள் மாறட்டும். இதற்கு அந்த குரு அருளும் இறை அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் 26/3/2025. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் தேய்பிறை துவாதசி திதி காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் 12:25 வரை சித்த நாம யோகமும் அதன் பின்பு சாத்திய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மதியம் 2:50 வரை கௌளவ கரணமும் அதன் பின்பு தைத்துளை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் பிரபலாரிஷ்ட யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரையும் 4:30 முதல் 5:30 வரையும் மாலை நேரத்தில் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் 12:16 முதல் 1:48 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை 7:43 முதல் 9:14 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 10:45 முதல் 12:16 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. இதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவையிருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவாதசி திதி, முதலாவது திதி எடுத்துக்கொள்வோம். இந்த திதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல திதியாக சொல்லப்படுது. அப்போ இன்றைக்கு நாளில் நீங்கள் எது செய்தாலும் ஒரு சிறப்பு இருக்கும். அடுத்தது நாம யோகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்த நாம யோகம், அதுவும் ஒரு சுபநாம யோகமாக இருக்குது. அப்போ என்னென்ன விஷயங்கள் இன்னைக்கு செய்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதியம் 2:50 வரைக்கும் கௌளவ கரணம் இருக்குது. கௌளவ கரணம்னு சொன்னாலே நிலத்துக்கு கீழ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்திவாரம் தோன்றது, கிணறு தோன்றது, இந்த குழாய் கிணறுகளில் குழி தோன்றது, அது மாதிரி குளம் வெட்டுதல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த குழி தோண்டுதல் சம்மந்தப்பட்ட நில சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நிலக்கீழ் விவசாயங்கள், கிழங்கு, இது மாதிரியான விவசாய விஷயங்களுக்கு நீங்கள் குழிகள் தோன்றது, அதாவது இதுகளை உழுறது, நிலத்தை உழுறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உழுவுதல், அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம், ஆராய்ச்சி, ஒரு ஆராய்ச்சி தொடங்க போகிறீங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கும் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி மதியத்துக்கு பிறகு ஒரு ஆடம்பரமான பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது, உடை, நகைகள், அந்த மாதிரி ஆடை அலங்காரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் புதிதாக ஏதாவது செய்கிறதுனா செய்யலாம். அதே மாதிரி ஹோட்டல், உணவகங்கள், களியாட்டங்கள், சினிமாக்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் இன்று நீங்கள் அதுகளை செய்யலாம். இப்போ இன்றைக்கு அதுக்கான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது பலன் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ பொது பலனா டெய்லி தெளிவாக தினம்தோறும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். என்ன அப்படின்னா, ராசி பலன் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் என்ன செய்கிறது, சந்திரன் எங்கே நிற்கிறாரோ சந்திரன் நிற்கிற அந்த ராசி மண்டலத்தை ராசியாக எடுத்துக்கொள்வோம். அதுதான் சாஸ்திரம் சொல்லுது. அந்த ராசியை மட்டும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஒருத்தர் வந்து மிருகசீர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அவர் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தா மிதுன ராசியாக இருப்பார். அதே 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் அவர் ரிஷபமாக இருப்பார். இது அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் கன்னியில் இருப்பார். இப்படி அந்த சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிலையை வச்சுக்கிட்டு நம்ம ராசியை எடுக்கிறோம். ராசியை மட்டும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொள்கிறாங்க. ஏன்னா கோயிலுக்கு போனோன்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கு நட்சத்திரத்தை கேட்பான், ராசியை கேட்குறாங்க, அந்த ராசியை சொல்லணும் அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் நாங்கள் பலன் சொல்லும்போது ராசியை மட்டுமே வந்து பார்க்குறாங்க. ராசியை பார்த்துட்டு இன்றைக்கு இவர் சொன்ன பலன் நடக்கலை, இவர் எனக்கு துக்கம்னாரு எனக்கு நன்மை நடந்துச்சு, நன்மைன்னாரு எனக்கு துக்கம்தான் நடக்குது, எதிர்மறையான பலன்கள் நடக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ராசியை மட்டுமே பார்க்குறீங்க. இந்த ராசியை மட்டுமே பார்த்தா தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியாது. நீங்கள் எப்பவும் உங்களோட லக்னத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தெளிவாக உங்கள் லக்னத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லக்னத்தையும் ஒருக்கா நீங்கள் பார்க்கணும். லக்னத்தையும் நீங்கள் பார்க்கும்போது தான் லக்னம்ங்கிறது உயிர், சூரியனை நம்ம மையமாக கொண்டு எடுக்கிறது. அதாவது சூரியன் ஜோதிட விதிப்படி தந்தையாகவும் சந்திரன் தாயாகவும் இருக்கிறார். அப்போ தாய் தந்தை இவங்களுடைய அடிப்படையில் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது உயிரை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அப்போ சூரியன் லக்னமாகவும் மனதிற்கும் உடலுக்கும் காரகத்துவமாக இருக்கிறது சந்திரனாகவும் இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு விஷய பேரையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் லக்னத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசியையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு ரெண்டு பலனையும் கேளுங்க. அப்போ தான் ஒரு தெளிவான ஒரு முடிவை நீங்கள் எடுக்க முடியும். இதோட உங்களுடைய மகா திசை என்ன, புத்தி என்ன, இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இது சாதகமாக பாதகமாக, இது ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் மொத்தம் 4 விடயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதலாவது ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மகா திசை என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த 4 விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ராசி பலனை பார்த்தா மட்டும்தான் அந்த பொது பலன்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கிறது அப்படின்னு நீங்களே ஒப்பிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். அப்போ தெளிவாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாருங்கள். முதல்ல நாங்கள் மேசராசி அன்பர்களை பார்ப்போம். இன்னைக்கு நாள் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கொஞ்சம் தொழில் வியாபார விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பலதரத்தில் ஆலோசனை பண்ணுங்க. எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும், சில வருமானங்கள், சில லாபங்கள், மேலதிக கொடுப்பனவர்கள், போனஸ், இன்சென்டிவ், கமிஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதில் சில தாமதங்கள் வரலாம். அது சம்பந்தமான எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மனசஞ்சலங்கள் வந்து வெளிவருவீங்க. அடுத்து ஆண் குழந்தைகள் அவங்க விடயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தைகள் விடயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இந்த 2-3 விடயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விடயம், அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், இன்னொருத்தட்ட பணி வேலை செய்வதாக இருக்கட்டும், அப்போ இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயம்னு சொல்லும்போது இப்போ உங்களுடைய தந்தைகள் விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். தந்தை விஷயம், அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு 17-18 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கிறீங்க, 20 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கீங்க. அப்போ நீங்கள் தந்தையை பார்த்துக்கொள்கிற சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ தந்தை விடயத்திலும் கொஞ்சம் அவதானம் செலுத்துறது நல்லது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைய நாளில் நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு பார்த்தா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் அப்படின்னு சொல்லப்படுற எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கல்வி, பட்டப்படிப்பு, மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விடயங்களையும் கொஞ்சம் அவதானம் செலுத்தணும். அடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றத்துக்குரிய ஏதாவது ஒரு தீர்மானத்தை நீங்கள் இன்றைக்கி எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் எது சம்மந்தப்பட்ட தீர்மானம் இருக்கலாம். ஒரு தொழிலை மாற்றுறது, திருமணம், வெளிநாடு போகிறது, ஒரு சொந்த வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறது, கல்வியில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது, ஏதோ வாழ்வியல் சம்பந்தமாக உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமாக ஏதாவது ஒரு மேஜர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னு சொன்னால் ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதாக இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள். இன்றைய நாளில் அதுக்கான நாளாக இல்லை. அப்போ இந்த நாளில் தள்ளி போடுறது நல்லது. இன்னொரு நாளில் அந்த முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நன்மையாகவும் அனுகூலமாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், முதலாவது உங்களுடைய தந்தையினுடைய உடல் நலங்கள்லையும் மனநலங்கள்லையும் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அடுத்து நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு வாகனத்தை எடுத்து ஓட்ட போகிறீங்க, அப்போ வாகனத்தை சரிவர எல்லாமே சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. பிரேக் சரியாக இருக்குதா, அதுக்கு ஆயில் போட்டிருக்கீங்களா, எண்ணெய்கள் ஊற்ற வேண்டிய இடத்துல எண்ணெயும், நீர் ஊற்ற வேண்டிய இடத்துல நீரும், டயர்கள் சரியாக இருக்குதா, ஸ்டெப்னி டயர்ஸ் சரியாக இருக்குதா, எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு வாகனத்தை எடுங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, நெருப்பில் தொழில் செய்கிறவங்க, உயரமான இடத்துல தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் செய்கிறவங்க, மின்சாரத்தில் தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரானிக் இது இயந்திரங்கள், அப்போ இந்த மாதிரி விடயங்களை செய்கிறவங்க, வீட்டில் சமையல் வேலைகள் செய்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி கொஞ்சம் அவதானமாக கவனமாக பணி செய்யுங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். கடகராசி நேர்களே, இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். திருமணங்கள் கைகூடக்கூடிய நாள். நீண்ட நாளாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் அந்த திருமண வரன் நடக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடத்திலே மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். ரெண்டாவது குழந்தைக்கோ குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பை தேடுபவர்கள் கூட இன்றைக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக, தொழிலில் பணி செய்கிறவங்க மூலியமாக, உறவினர்கள் மூலியமாக சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் இன்றைக்கி உங்களுக்கு வர காத்திருக்கு. மேலும் இந்த அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயம் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. சொந்த தொழிலோ இன்னொருத்தர் வேலை செய்கிற தொழிலோ கூட இருப்பவர்கள், பணி செய்பவர்கள், பங்குதாரர்கள்னு சொல்லப்படுற பார்ட்னர்ஸ், காலீக், இந்த மாதிரி விடயங்களில் மேலதிகாரிகளில் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு சில அழுத்தங்களை சந்திக்க வேண்டி வரலாம். அப்போ கொஞ்சம் அவதானமாக செயற்படுங்க. கடன் கொடுத்தவர் கடனை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் வரும்.
அடுத்து உங்களுடைய உடலில் ஏதாவது உபாதைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான சரியான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ என்னென்னா, இந்த எல்லா வர்ற அழுத்தங்களும் வெளியால் இருந்து வர்ற அழுத்தங்களில் கணவன் மனைவி கிட்ட கொண்டு போய் கொட்டுறது, மனைவி கணவன் கிட்ட கொட்டுறது, அது அழுத்தத்தை பகிர்றதுங்கிறது வேறத, அந்த அழுத்தத்தை இன்னொருத்தர் மேலே திணிக்கிறதுங்கிறது வேற. என்ன, இப்போ ஒரு கணவர் வெளியே போயிட்டு வர்றாரு, அவரோட தொழில் இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துடுது. அவர் வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் இருக்கிற மனைவியோட பாயிறது, குழந்தைகளோட பாயிறது, இதுகள் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவை பெறுறதுக்கு நீங்கள் வந்து அதை பகிரலாம். அந்த அழுத்தத்தை அழுத்தமாக குறைக்காம அவங்க புரிஞ்சு கொள்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். இல்லைன்னு சொன்னால் குடும்பங்கள்லையும் சில விரிசல்கள் வரும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுக்கு குழந்தைகள் வழி, குழந்தைகள் நீண்ட நாளாக குழந்தைகளுக்கு முயற்சி இருக்கவங்க குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது குழந்தைகளும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா, அவங்க வாழ்க்கை முன்னேற்றம் பெறுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய காதல்கள் சித்தி அடைஞ்சு அதுக்குள்ள உங்களுக்கு வீட்டில் அனுமதியும் கிடைச்சி ஒரு திருமணத்துக்கு போகக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் காதல் விவகாரங்களில் உங்களுக்கும் நன்மைகள் நிகழக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குலதெய்வ கோயில்களுக்கு போகிறது, குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்கள் பெறுறதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு நன்மையான நாள். மேலும் நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னா தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், அசையும் சொத்து அப்படின்னு சொல்லப்படுற வாகனங்கள், கையில் இருக்கக்கூடிய இருப்புகள், நகைகளாக இருக்கட்டும், கையிருப்புகளாக இருக்கட்டும், சேமிப்புகளாக இருக்கட்டும், இந்த விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவி இடத்திலே வாக்குவாதங்கள், சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ கொஞ்சம் அமைதியாக அதை கடந்து போகிறதுக்கான வழிகளை வச்சுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாகவும் உங்களுக்கு ஏற்ற நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், துர்க்கை வழிபாடுகளையும் பராசக்தி, ஆதிபராசக்தி கவச பாராயணங்களையும் செய்து கொள்ளுங்க. குலதெய்வ கர்ணநாதன் வழிபாடு மற்றும் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய தம்பி தங்கைக்கும் இடையில, சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அப்போ கொஞ்சம் அமைதியாக அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி தம்பி தங்கைங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள், தொழிலோ கல்வியோ கல்யாணமோ திருமணமோ ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சி அதில் கொஞ்சம் சில தடைகள் வரலாம். அப்போ கொஞ்சம் அதையும் அவதானம் செலுத்துங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்துக்கிருந்தால் அதுலேயும் சில இடையூறுகள் வரலாம், அதையும் கடந்து போக பாருங்கள். சிறு தூர பயணங்கள்னு சொல்கிற விஷயங்கள்லையும் இது போகலாமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிவிட்டு அதை செய்யுங்க. இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகரமாக அமைகிறதுக்கு செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள், துர்க்கை வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, மன ஒற்றுமை, உங்களுடைய வாக்குக்கு குடும்பத்தில் மதிப்பளிக்கிறது, நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் முரண்படுறது, உங்கள் தம்பி தங்கச்சிக்கு இடையில் நீங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவு செலுத்தக்கூடிய நாள். ஏதோ விதத்தில் குடும்பத்தில் ஒரு அங்கத்துவம் பெறுகிறதுக்குரிய ஒரு நாள். வருமானங்கள் அதிகரித்து கையிருப்புகள் சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஒரு யோகமான நாளாக இருக்குது. மேலும் இந்த யோகத்தை அதிகரித்து கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கு புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டியது உங்களை பற்றி. நீங்கள் குழம்பி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் குழப்பாதீங்க. குடும்ப வருமானங்களை கை வைக்காதீங்க. குடும்பத்தில் இருக்கிற இருப்பை வச்சுக்கிட்டு ஏதாவது செய்வோம் அப்படிங்கிறது இன்றைக்கி அதுக்கான முடிவில்லை. குடும்பத்துலேயும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதை கடந்து போகிற பாருங்கள். அப்போ இன்றைக்கி நீங்கள் மௌன விரதம் இருக்கிறது நன்மையை தரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இப்போ ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சனி பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, கர்ணாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வாங்க, வெளிநாட்டு தொடர்புகளோட ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கிறவங்க, உங்களுடைய யாராவது வெளிநாட்டில் இருந்தால் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் அதில் கொஞ்சம் அவதானமாகவும் இருங்க. அதே மாதிரி தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி கொஞ்சம் அமைதி, பொறுமை, நிம்மதியில் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தடுமாட்டங்கள் வரலாம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை முழுசாக முடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கங்களும் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கடந்து வர வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மேலும் இந்த நாளில் சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள உங்களோட லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்படுற சனி பகவான் வழிபாடு, அவரோட அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சிவபெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேர்கள், இன்று உங்களுக்கு யோகமான நாள். வெளிநாட்டு வருமானங்கள், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதியில் எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கும். உங்களுடைய அண்ணா அக்காமார்கள் வெளிநாட்டில் இருந்தால் அவங்க உங்களுக்கு நன்மைகளோ பணங்களோ அனுப்புகிற மூலியமாக இல்லை உங்களுக்கு வீசா ரெடி பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்திருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏதோ விதத்தில் இன்றைக்கு உங்களுக்கு வருமானங்களும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த வருமானங்களையும் தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். சனாதனம் தர்மம் கூறும் 5 கடமைகள் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நேற்றைய தினம் ஆரம்பிச்சிருந்தேன். அதில் இன்னைக்கு ரிஷி அக்ஞ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரிஷி அக்ஞம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வேதங்கள், உபநிடதங்கள், சாஸ்திரங்கள், அதே மாதிரி திருக்குறள், மெய்கண்ட புராணம், இதிகாசங்கள், இந்த மாதிரியான விடயங்களில் இதை நிறையா பேர் வேறு எழுதியிருக்காங்க. சித்தர்கள், மகான்கள் சில நூல்கள் எழுதியிருக்கானுங்க. அப்போ ஏதாவது ஒரு ஔவையார் எழுதிய நூல்கள், திருவள்ளுவர் எழுதிய நூல்கள், அதே மாதிரி பாரதியாரினுடைய சிறப்பு பாடல்கள், இந்த மாதிரி விஷயங்களில் சமயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுங்களை வந்து ஒன்று பாராயணம் பண்ணுறது, அதாவது அதை படிக்கிறது அல்லது அந்த விஷயங்களை கேட்குறது, இது ரிஷி அக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் இந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமையாக இது இருக்குது. இப்போ இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ செலவழித்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கலாம். இதிகாசம் கேட்கலாம், வேதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கலாம், உபநிடதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்கலாம், திருக்குறள்களில் விஷயங்களில் வந்து அந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம், ஔவையார் எழுதிய நிறைய பாடல்களுடைய அர்த்தங்களை நம்ம புரிஞ்சிக்கொள்ளலாம், ஔவையாரினுடைய குறள்கள் இருக்குது, அந்த விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மெய்கண்ட புராணம் இதிகாசங்களில் அது ஒரு மெய்கண்ட தேவர் எழுதின இதிகாசங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை நீங்கள் படிக்கலாம். உபநிடதங்கள் நிறைய விடயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம படித்து கற்று தெளிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இன்றைக்கு வந்து ரிஷி அக்ஞம்னா என்னன்னு பார்த்தோம். நாளை மீண்டும் அடுத்த கடமையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.